சோலைவனம் கொண்ட ஈழமணி நாட்டிற்கு அருகே ஒரு பாலைவனம் தந்த கதிரவன் இன்பராசாவின் நாடக நூல் வெளியீட்டு நிகழ்வு. ஊரின் சிவாஜி அமரர் கோபாலகிருஷ்ணன் நினைவு உலக நாடக தின அமர்வு. உலகமே ஒரு நாடக மேடை, உலக நாடக தின விழா இன்று பூவாடை. புதுவையூர் பொன் பூண்டது கோலம், எல்லோர் மனங்களிலும் மகிழ்வலங்காரம். தமிழர் பூர்வீக மண்ணு, இங்கே தமிழும் கலையும் ரெண்டு கண்ணு, இங்கே சைவமும் தமிழும் இரண்டு கண்ணு. அருகே ஒரு பாலைவனம் நாடக நூலாம், இவன் இன்பன் போன இடமெல்லாம் சோலைவனம் தானாம். ஆலோசனை அன்பு தலைமையேற்க, அழகுதனு தம்பி நெறிப்படுத்த, கதிரவன் ஸ்தாபகர் கலாபூஷணம் தங்கராசா முன்னிலை வகிக்க, மட்டு மண்ணில் மட்டுமா மீன்பாடும், அவுஸ்திரேலியாவிலும் நம்ம மீன் பாடும். முதன்மை விருந்தினர் ஸ்ரீகந்தராசா அமர்ந்திருக்க, சிறப்பு முத்தாய்ப்பு சீர்வரிசை மத்தாப்பு இவர்களெல்லாம் எம்மண்ணின் மகத்துவம் பேணும் ஒவ்வொரு அமைப்பின் தூண்கள், வேர்கள், துவண்டு விடா கோபுரங்கள். சைவப் புரவலர் ரஞ்சிதமூர்த்தி, செங்கதிரோன் கோபாலகிருஷ்ணன் அமர்ந்திருக்க, சைவப்புலவர் ஞானசூரியம், கதிரவன் ஆலோசகர் சதாசிவம், உதவும் கரங்கள் ஜெயராஜா வீற்றிருக்க, அகிலன் பவுண்டேஷன் அரிமா we are Mahendran, வளைகுடா வானம்பாடி கர்ணன் கனகரத்தினம் அமர்ந்திருக்க, மகுடம் மைக்கேல் கொலின், முனைப்புடன் சசிகுமார், வெற்றி மீடியா சிவகுமார் இருக்க, சங்கே முழங்கு நீதிதேவன் அமர்ந்திருக்க, கௌரவமாக ஆலயத் தலைவர்கள் கேதாகரன், விமலேஸ்வரன் தர்மகர்த்தாக்கள் இருக்க, ஆலயம் முடிய வித்தியாலய முதல்வர் குலேந்திர ராஜா, மாவட்ட கலாசார உத்தியோகத்தர் சிவானந்தராஜா வீற்றிருக்க, மண்முனை பற்று கலாசார உத்தியோகத்தர் திருமதி வளர்மதி அமர்ந்திருக்க, இன்பாவை பிடித்து இங்கு வந்தவர்கள், இவனுக்கு பிடித்து சொல்லி வந்தவர்கள் அனைவரும் அன்புடன் நிறைந்திருந்தார்கள் கண்ணகி மகாவித்தியாலய மண்டபத்தினுள். மற்றும் ஆசிரியர்கள், அதிபர்கள், கலாசார உத்தியோகத்தர்கள், கலைஞர்கள், கவிஞர்கள் என இன்பாவின் கல்யாணத்துக்கு வருகை தந்தது போல் அரங்கமே நிறைந்து வழிந்தது. நிகழ்வு மிக சிறப்பாக ஆரம்பமானது. மாலை அணிவித்து அதிதிகள் வரவேற்கப்பட மங்களகரமாக மங்கள விளக்கேற்றல், இறைகீதம் இசைத்தான் இளவல் வரதகரன் தமிழினியன். அமரனுக்கு மலர் மாலை கலைமாலையாக விழுந்தது. வரவேற்புரையை சோலையூரான் கவியாக்க வரவேற்பு நடனம் மேடையை அலங்கரித்தது. ஆலோசனையின் தலைமையுரை அரங்கை தலை நிமிர்த்த ஊரின் சிவாஜி உறங்கிவிட்டான் கவிதையால் தியாகதாஸ் எல்லோரையும் சிலிர்க்க விட்டான். அருகே ஒரு பாலைவனம் நாடக நூல் வெளியிடப்பட்டது.
முதல் பிரதியினை மண்டூரானின் மனையாள் நல் இணையாள் திருமதி சகாயமலர் ராஜதுரை பெற்றார். பின்னர் கலையமுதமாக தேசிய மட்ட அறநெறிப் போட்டி இரண்டாமிட கதாப்பிரசங்கம் இன்பராசா புகழாரணியினால் இனிமையாக்கப்பட்டது. பின்னர் தனுஷ்கரன் மிர்த்திகா வாழ்த்துரையால் வசியப்படுத்த சிவ வரதகரன் நயவுரை மூலம் எல்லோர்க்கும் அருகே ஒரு பாலைவனத்தை காட்டினார். பின்னர் ரவிகிருஷ்ணாவின் வாழ்த்துக்கவி கிராமிய பாட்டுக்கவியாக அணி சேர்த்தது. பின்னர் வாழ்த்துரைகள் பொன்னாடைகள் மூலம் கௌரவம் இடம்பெற ஒளிப்பதிவுகளை தங்கயுவன் வெளிப்படுத்த முதன்மை விருந்தினருரை ஏற்புரை என்பன இடம்பெற்று நன்றியுரையினை சுதேஸ்வரன் நிகழ்த்தி கதிரவன் உறவுகளால் கோபாலகிருஷ்ணன் நினைவாக உலக நாடக தினத்தை முன்னிட்டு அருகே ஒரு பாலைவன நாடக நூல் வெளியீட்டு விழா இனிதே நிறைவடைந்தது.